நம்ம சம்பாதிக்கிற பணத்தை பெருக்கணும் அப்படிங்கிறது நம்ம ரிச் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான முதல் ஸ்டெப். ஸோ சம்பாத்தியம் வர வர அதை வந்து இன்னொரு பக்கமாக நம்ம செலவு பண்ணிட்டே இருக்காம அதில் முடிஞ்ச வரைக்கும் சேவ் பண்ணி அந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கான வெல்த் க்ரோ ஆகும். என்னதான் நீங்க கஷ்டப்பட்டு உங்களுடைய வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணாலும் உங்களுடைய செலவுகளை குறைக்காம நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையோட தரத்தை உயர்த்திக்கிட்டே போனீங்க அப்படின்னா உங்களால கண்டிப்பா ரிச் ஆக முடியாது. இதை பத்தின டீடைல்டு இன்ஃபர்மேஷன் அண்ட் டிஸ்கஷன் எல்லாமே வந்து ஒரு வீடியோ இருக்கு சேனல்ல. அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா old school methods like frugal living. So frugal living அப்படின்னா சிக்கனமா இருக்கிறது. சிக்கனத்துக்கும் கஞ்சத்தனத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸோ சிக்கனமா இருக்க வேண்டியதுதான் ரொம்ப ரொம்ப அவசியம். கஞ்சத்தனமா இருக்கிறது அவசியமே கிடையாது. கஞ்சத்தனமா இருந்தீங்க அப்படின்னா நீங்க ஆக்சுவலி மணி லூஸ் பண்ணுவீங்க. அதை பத்தின வீடியோவும் இருக்கு சேனல்ல, அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. பட் சிக்கனமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டைம்ஸ் வந்து எவ்வளவு மாடர்ன் டைம்ஸா ஆயிட்டே போனாலும் சில old school method still work. So இது வந்து நம்ம சில பேர் ஷேர் பண்ணும்போது வந்து அவங்கள பூமர் தனமா நம்ம பார்ப்போம். பட் ஸ்டில் அந்த ஓல்ட் ஸ்கூல் மெத்தட்ஸ் வந்து they work very effectively. எவ்வளோதான் நம்ம மாடர்னைஸ் ஆனாலும், எவ்வளோதான் நம்முடைய வாழ்க்கையோட தரம் வந்து டோட்டலி சேஞ்ச் ஆனாலும் இந்த ஓல்ட் ஸ்கூல் மெத்தட்ஸை நீங்க உங்களுடைய மிக்ஸ்ல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால நல்லா பணத்தை வந்து சேவ் பண்ணவும் இன்வெஸ்ட் பண்ணி அதை உங்களுக்கான பேக்கப் ஃபண்டை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறதுக்கும் அது உதவும். ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோல சுருக்கமாக பார்த்துடலாம். The first step, creating and sticking to a budget. So budget அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு பூதாகரமான விஷயம். எனக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது, பட்ஜெட்டிங் எப்படி போடணும், அந்த ஆப்ஸ்லாம் எனக்கு யூஸ் பண்ண தெரியாது, அதுக்கு ஃபார்முலாலாம் எனக்கு தெரியாது, மேக்ஸ் எல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பட்ஜெட்டிங் பண்றதுக்கு பெரிய பெரிய ஆப்ஸ், ஸ்ப்ரெட்ஷீட்ஸ் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய ஸ்டைலில் நீங்கள் வாட்ஸ்அப்லேயே ஒரு லிஸ்ட்டாக வச்சு கூட யூஸ் பண்ணலாம், இல்லை நோட் பேப்பர் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு உங்களுடைய செலவுகளை நீங்கள் ட்ராக் பண்ணணும். ஸோ நம்ம என்னென்ன செக்ஷனில் எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஃபுட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஐ மீன் கிராசரிஸ்க்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஈட்டிங் அவுட் எவ்வளோ செலவு பண்ணுறோம், என்டர்டெயின்மெண்ட் எவ்வளோ செலவு பண்ணுறோம், வந்து அப்புறம் அன்றாடம் ஆகிற செலவுகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஹெட்டுக்கு கீழேயும் ரஃபாக உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறத ஒரு 2-3 மந்த்ஸ் ட்ராக் பண்ணீங்க அப்படின்னா ஃபியூச்சர் மந்த்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக அந்தந்த அமௌண்ட் அலோகேட் பண்ணிடணும். ஸோ அலோகேட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு தாண்டி செலவு பண்ணாமல் அதை வந்து குறைச்சிக்கணும். ஸோ இதுதான் வந்து பட்ஜெட்டிங். அண்ட் வரக்கூடிய இன்கம்ல 20% எடுத்து வச்சுட்டு மீதி 80% தான் உங்களுடைய செலவுகளையே நீங்கள் தொடங்கணும். அந்த 20% goes to saving and investing. So இவ்வளோ தான் பட்ஜெட்டிங். ஸோ இதை வந்து பட்ஜெட்டிங்கை நீங்கள் பண்ணிட்டு அந்த பட்ஜெட்டிக்கு ஸ்டிக் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் ஃப்ரூகலாக அழகாக வாழ முடியும். அண்ட் அந்த பட்ஜெட்ல எப்படி நான் ஸ்டிக் பண்ணுறது அப்படிங்கும்போது அது brings us to the next point, cook meals at home, அதாவது வீட்டிலேயே சமைக்கிறது அப்படிங்கிறது. ஸோ இதை நான் சொல்லும் போது நிறைய எதிர்ப்பு வரதான் செய்யும். அண்ட் நம்ம எல்லாருமே வந்து எல்லா நாளும் வீட்டில் சமைக்கிறது அப்படிங்கிறது பாசிபிள் இல்லை. நான் இப்போ சொல்ற கேஸ் என்ன அப்படின்னா எக்ஸ்ட்ரீம் கேஸ் இல்லாமல் so most of the time நீங்கள் வீட்டிலேயே சமைக்கணும். அதாவது வீட்டில் சமைக்கிறத ஒரு ப்ரையாரிட்டியாக வச்சுக்கணும். பட் அதுக்காக நீங்கள் வெளியிலவே சாப்பிடக்கூடாது, ஹோட்டலுக்கே போகக்கூடாது, எந்த விதமான ஃபன்னும் வச்சுக்க கூடாது அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸோ மந்த்லி ஒரு few times you can allow yourself to eat outside, but majority of the time வந்து நீங்கள் வீட்டில் சமைக்கணும். ஓகே, நான் வந்து 2 பேரும் நாங்கள் வீட்டில் வந்து வேலைக்கு போகிறோம், இல்லை என்னுடைய ஜாப் வந்து என்னோட குக் பண்ண வந்து அலோவ் பண்ணாது அப்படிங்கும்போது உங்களுக்குமான சில வழிகள் வந்து இருக்கு. ஸோ ஆல்ரெடி நீங்கள் மீல் ப்ரிப்பரேஷன் பண்ணலாம், வீக்லி மீல் ப்ரெப் வந்து பண்ணலாம். ஸோ அந்த ஒரு வாரத்தில் டைம் டேபிள் போட்டு இந்த வாரத்தில் நாங்கள் இதெல்லாம் சாப்பிட போகிறோம் அப்படின்னா அதுக்கான கிராசரிஸ் அண்ட் ப்ரிப்பரேஷனை நீங்கள் வீக்கெண்ட்லேயே பண்ணிக்கலாம். ஸோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஓகே, ஒரு 10 மீல்ஸ் ஒரு வீக்கில் வந்து நான் வெளியில வாங்குறேன் அப்படிங்கும்போது அதை 5 மீல்ஸாக குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்றத பார்த்து மேக்ஸிமம் வீட்லேயே சமைச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிறைய அமௌண்ட் நீங்கள் சேவ் பண்ணலாம். உங்களுக்கு இப்போ ரீசெண்டாக நீங்களே நோட் பண்ணிருப்பீங்க, ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் வந்து நம்ம ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் போட்டதுக்கும் இப்போ நம்ம ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் போடுறதுக்கும் எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக ஆயிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். So eating outside is getting very expensive and இது வந்து இன்னும் கோயிங் ஃபார்வர்ட் இன்னும் எக்ஸ்பென்சிவ் ஆகிட்டே தான் போகும். அதனால நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வீட்லேயே கிராசரிஸ், தேவையான கிராசரிஸை வாங்கி சமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய அமௌண்ட் ஆஃப் மணியை சேவ் பண்ணலாம். அண்ட் நெக்ஸ்ட் பூமர்த்தனமாக பார்க்கப்படுற ஒரு விஷயம் என்னன்னா ரிப்பேர் பண்ணி ரீயூஸ் பண்றது. ஃபோனாக இருக்கட்டும் இல்லை எந்த விதமான விஷயங்களா இருக்கட்டும், அது வந்து ஏதாவது ஒரு சின்ன பழுது வந்துருச்சு அப்படின்னாலே அதை வந்து டக்குன்னு தூக்கி போட்டுட்டு புதுசு வாங்குறது அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு தான் வந்து நம்ம போயிட்டு இருக்கோம். அது சில விஷயங்கள்ல பொருந்தும், சில விஷயங்கள்ல பழைய ஐட்டம்ஸ் வச்சுட்டு வந்து ஓட்ட முடியாது, என்னுடைய வேலை அப்படி அப்படிங்கும்போது சில விஷயத்துல பொருந்தும். பட் எல்லா விஷயத்துலையும் அதை வந்து ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது விஷயம் வந்து பழுதாச்சு அப்படின்னா அதை ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணணும். அதை ஃபிக்ஸ் பண்ணி அதை ரீயூஸ் பண்றதுக்கு முடியுமா அப்படிங்கிறதுக்கு தேவையான முயற்சிகளை எடுத்துட்டு அது வந்து இதுக்கு மேலே ரீயூஸ் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் புதுசு வாங்குறதுக்கான ஆப்ஷனை உங்களுக்கு நீங்க கொடுத்துக்கணும். அண்ட் க்ரோயிங் your food, எப்படி வந்து குக்கிங் ஃபுட் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஆப்ஷனா சில பேரால பார்க்கப்படுதோ அதே மாதிரி க்ரோயிங் ஃபுட் அப்படிங்கிறதும் ஒரு எக்ஸ்ட்ரீம் ஆப்ஷன் தான். ஸோ விவசாயம் பண்றவங்க தான் அவங்களுக்கான ஓன் ஃபுட்டை வந்து வளர்த்துக்கிறாங்க. ஸோ நிறைய நிலம் இருக்கணும், அப்பதான் வந்து நான் எனக்கான காய்கறிகள்லாம் போட முடியும். நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், இல்லைனா வந்து சிட்டி லைஃப்ல இருக்கோம், எங்களால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு நிறைய எக்ஸ்கியூசஸ் சொல்லலாம். பட் ஸ்டில் உங்களுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்கு, மாடி தோட்டம்லாம் நிறைய போடலாம். ஸோ தேவையான கிராசரிஸ், ஓரளவுக்கு தேவையான பேசிக் கிராசரிஸ் வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா க்ரோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான செலவுகள் குறையும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ உங்களுடைய ஷெட்யூல், ஒர்க் ஷெட்யூல் அண்ட் உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட், உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம், இதை யூஸ் பண்ணி உங்களால் என்ன மாதிரி ஃபுட் க்ரோ பண்ண முடியுமோ அதை பண்ணலாம். ஆக்சுவலி பர்சனலாக என்ன கேட்டிங்கன்னா கார்டனிங் நான் வந்து பண்ணுறேன். சில பேசிக் ஃபுட் ஐட்டம்ஸ் நான் வந்து வீட்டில் க்ரோ பண்ணுவேன். அது வந்து ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். எப்படி அப்படின்னா நம்மளுடைய ரெகுலர் ஷெட்யூலை தாண்டி அந்த கார்டனிங்காக நம்ம டைம் ஒதுக்கும் போது அது வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும். ரொம்ப நமக்கு physical activity and mental activity கொடுக்கும், நமக்கு ஒரு ஒர்க்லேருந்து ஒரு பிரேக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அது உடலுக்கும் ரொம்ப நல்லது. நீங்களே க்ரோ பண்ணுற விஷயம் அப்படிங்கிறதுனால சாப்பிடும்போது உங்களுக்கும் அது ஹெல்த்தியான விஷயமா இருக்கும். Plus you save a lot of money. The next item வந்து பையிங் இன் பல்க். அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே பல்காக வாங்குறது, அதாவது உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பல்காக வாங்குறது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி வாஷிங் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, வாஷிங் பவுடர், வாஷிங் லிக்விட், இதெல்லாம் வந்து 1 லிட்டர் இல்லை 1 கிலோகிராம் அப்படின்னு வாங்காம 5 லிட்டர்ஸ் பேக் இருக்கு அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு மணி சேவ் ஆகும். ஸோ சின்ன சின்ன பேக்காக வாங்கும்போது அமௌண்ட் பர் லிட்டர் வந்து அதிகமாக இருக்கும். அதுவே பெரிய பேக்காக போகும்போது அமௌண்ட் பெர் லிட்டர் ஒரு அமௌண்ட் பெர் கேஜி வந்து கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பட் இதை வந்து அமௌண்ட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக வாங்கி வச்சு தேவையில்லாமல் வீணாக்குறது தப்பு. உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். அண்ட் வாங்கி வச்சா ரொம்ப நாள் கெட்டு போகாத பொருள் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கெட்டு போகிற மாதிரி பொருள் அப்படிங்கிறதுக்கு கூட நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் உங்களுடைய நெய்பர் கூடவோ உங்கள் ஃப்ரெண்டு கூடவே சேர்ந்து ஷாப்பிங் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பல்க் ஐட்டம்ஸாக வாங்கி நீங்கள் பிரிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான அமௌண்ட் வந்து நீங்கள் சேவ் பண்ண முடியும். அண்ட் நெக்ஸ்ட் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுறது. எப்பெல்லாம் முடியுமோ உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கோ பாசிபிலிட்டி இருக்கோ அப்போ வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணலாம். ஆர் ஈவன் பெட்டர் சைக்கிளிங் பண்ணலாம், இல்லை வாக்கிங் பண்ணலாம். ஸோ எங்களுடைய ஆஃபீஸ் வந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. நான் ஒர்க்குக்கு வந்து நடந்து போகலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயமா நான் ட்ராவல் பண்ணுறேன், இந்த விஷயத்துக்கு நான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருந்தால் by all means please use it. So இது வந்து என்வாரன்மெண்ட்டுக்கும் நல்லது, உங்களுடைய பர்ஸுக்கும் நல்லது. ஸோ நம்ம ஃபியூவல் எக்ஸ்பென்சஸ்லாம் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ காராக இருந்தாலும் சரி பைக்காக இருந்தாலும் சரி நம்ம தனியாக எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அதுக்கான ஃபியூவல் எக்ஸ்பென்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் உங்களால் பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் முடிஞ்ச வரைக்கும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட டிராவல் எக்ஸ்பென்ஸ் ரொம்ப குறையும். நிறைய பேர் வந்து தேவையில்லாமல் வெஹிக்கிள் ஓன் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா வெஹிக்கிள் ஓன் பண்ணால் அதுக்கான மெயின்டெனன்ஸ் எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும். ஸோ ஃபியூவலும் போடணும், மெயின்டெனன்ஸும் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இல்லை என்னால் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லேயே சமாளிச்சுக்க முடியும், இல்லைனா கார் பூலிங் மாதிரி நான் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபியூயல்லையும் அமௌண்ட் வந்து நல்லா குறையும். அடுத்தது யூட்டிலிட்டி பில்ஸை வந்து மினிமைஸ் பண்ண ட்ரை பண்ணுறது. இந்த யூட்டிலிட்டி பில்ஸ் மினிமைஸ் பண்ணுற ட்ரை பண்ணும்போது தான் நம்ம நிறைய இடத்துல கஞ்சன் அப்படிங்கிற பேர் வாங்குவோம். நான் வந்து எங்கள் வீட்டில் வாங்குவேன். ஸோ லைட் தேவையில்லாமல் வந்து ஒரு இடத்துல லைட் எரியுது, ஃபேன் ஓடுது அப்படிங்கும்போது அதை ஆஃப் பண்ண ட்ரை பண்ணணும். ஸோ அதை வந்து ரிப்பீட்டடாக நம்ம சொல்லி வீட்டில் அந்த பழக்கத்தை கொண்டு வரணும். நம்மளும் அதை ஃபாலோ பண்ணணும், வீட்லேயும் அந்த பழக்கத்தை கொண்டு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா அதில் வந்து ரொம்ப சின்ன அமௌண்ட் ஆஃப் மணி தான் போகிற மாதிரி தெரியும். பட் ஓவர் the time ஒரு வருஷத்தில் நான் இவ்வளோ எக்ஸ்பென்சஸ் எக்ஸ்ட்ரா பண்ணேன் அப்படின்னு நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய அமௌண்ட் ஆஃப் மணியாக இருக்கும். ஸோ இப்போ வீட்டில் வந்து எங்கேயாவது டேப் வந்து லீக் ஆகுது, ஒரு ஃபாசட் வந்து லீக் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாமல் வந்து வாட்டர் பில் அதிகமாகும். டிவி வந்து பார்க்கல அப்படின்னா நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ரிமோட்ல மட்டும் டிவி ஆஃப் பண்ணிட்டு டிவி வந்து ஆன்லேயே வச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து தப்பு. அண்ட் எங்கேயாவது போகிறோம், ஒரு ரூம்ல போகிறோம் அப்படின்னா தேவையான டைம்ல மட்டும் தான் லைட்டு. ஸோ பகல்லேயே வந்து லைட் போட்டு யூஸ் பண்ணுறது, கோல்டான சமயத்துலேயும் வந்து ஏசி ஆன் பண்ணி யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி லாவிஷாக யூஸ் பண்ணாமல் தேவைக்கு மட்டும் இந்த யூட்டிலிட்டிஸ் எல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா யூட்டிலிட்டி பில்ஸ்லையும் நிறைய சேவ் பண்ணலாம். அடுத்தது ரெடிமேடாக வாங்குற விஷயங்களை தாண்டி டிஐஒயா யூஸ் பண்ணுறது, அதாவது do it your self, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஆப்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுல எக்ஸ்பென்சஸ் நீங்க தாராளமாக குறைக்கலாம். இப்போ ரெடிமேடா, அதாவது ஃபுல்லா பில் பண்ண ஒரு ஃபர்னிச்சர் வாங்குறதை விட நீங்க ஃபர்னிச்சரை நீங்களே டிஐஒய் பண்ணீங்கன்னா அதோட காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அஃப்கோர்ஸ் டிஐஒய்ல நீங்க கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். எப்பயுமே மணி ஈக்குவல்ஸ் டைம் இல்லையா? ஸோ நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களால பண்ண முடியும் அப்படின்னா உங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா அந்த ஆப்ஷன்ஸை சூஸ் பண்ணுங்க. அஃப்கோர்ஸ் நீங்க வந்து அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அவுட்லெட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் வந்து ஒரு வீக்கெண்ட் டைம்ல ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி எடுத்து அதை நீங்க பண்றதுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் அதுல நீங்க நிறைய மணி சேவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் யூஸ்ட் ஐட்டம்ஸ் வாங்குறது. இது வந்து எல்லாருக்கும் ஃபிட் ஆகாது, எல்லா விதமான பர்பஸ்க்கும் ஃபிட் ஆகாது. பட் ஃபிட் ஆகக்கூடிய இடங்கள்ல இதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ்ட் ஐட்டம்ஸ் அப்படின்னு வரும்போது நீங்க வந்து யூஸ்ட் யூட்டென்சில்ஸ் வாங்கலாம், செகண்ட் ஹேண்ட்ல வந்து வெஹிக்கிள்ஸ் வாங்கலாம், இல்லை வந்து யூஸ்ட் ஃபர்னிச்சர்ஸ் வாங்கலாம், provided that they are in good quality. Used dresses வாங்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் யூஸ்டாக வந்து கிடைக்கும். ஸோ நிறைய பேர் வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு அவங்களுடைய டேஸ்ட் வந்து மாறிடுச்சு, நான் வந்து வேற எதுக்கு வாங்க போறேன் அப்படிங்கிற இடத்துல ரொம்ப முக்கியமாக மொபைல் ஃபோன்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து யூஸ்ட் வாங்குனீங்க அப்படின்னா அதில் வந்து நிறைய அமௌண்ட் நீங்கள் சேவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் லாஸ்ட் பட் ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான டிப் என்னன்னா, டெட்ல பே பண்ணாமல் கேஷ்ல பே பண்ணுறது. அதாவது கிரெடிட் கார்டு அந்த மாதிரி வந்து கிரெடிட் கார்டுலேருந்து பே பண்ணுறோம் இல்லையா? ஸோ கிரெடிட் கார்டுங்கிறது நமக்கு கடன் தான். ஸோ நம்ம கையில் இல்லாத மணியை செலவு பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் அதுக்கான கடனை நம்ம அடைக்கிறோம். ஸோ இப்படி இல்லாமல் என்கிட்ட என்ன பணம் இருக்கோ அதுக்கான செலவுகளை மட்டும் தான் நான் பண்ணுவேன், என்கிட்ட இல்லாத பணத்துக்கு நான் செலவு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பிரின்சிபல் செட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கோட்லேயே நீங்க போனீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேவையில்லாத செலவு பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம கையில அந்த பணம் இல்லை, நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல 20,000 தான் இருக்கு அப்படின்னா 30,000க்கான ஒரு பொருளை நம்ம அன்னைக்கு வாங்க போக மாட்டோம். பட் இதே சமயம் கிரெடிட் கார்டில் உங்களுக்கு 1 lakh வரைக்கும் கிரெடிட் இருக்கு அப்படிங்கும்போது நீங்க 30,000க்கு அந்த பொருளை வாங்கிடுவீங்க. உங்க பேங்க் அக்கௌண்ட்ல 20,000 தான் இருக்கு அப்படின்னாலும் 30,000க்கான பொருளை வாங்கிடுவீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இது தேவையில்லாத செலவு. நெக்ஸ்ட் அந்த 30,000 நீங்க ஆன் டைம்ல பே பண்ணல அப்படின்னா அதுக்கான வட்டி அப்படிங்கிற விதத்துல நிறைய அமௌண்ட் ஆஃப் மணியை நீங்க பே பண்ணிட்டே இருப்பீங்க. கண்டிப்பா உங்க அக்கௌண்ட்ல 20,000 தான் இருக்கு, 30,000க்கு ஒரு பொருள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஆன் டைம்ல உங்களால அதுக்கான ரீபேமெண்ட்டை பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இன்ட்ரெஸ்ட்ல தேவையில்லாம செலவாகும். ஸோ அப்புறம் இந்த கிரெடிட் கார்டு டெட் அப்படிங்கிறது ஒரு விஷயமா வளர்ந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ கையில இருக்க மணியை மட்டும் தான் நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு விதத்துல நீங்க உங்களுக்கான ஒரு பிரின்சிபலா செட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே சூப்பரா வந்து நிறைய அமௌண்ட் சேவ் பண்ணலாம். ஸோ நம்ம நான் சொன்ன இந்த எல்லா டிப்ஸ்லையும் சில டிப்ஸ் வந்து நிறைய பேருக்கு ஒத்து வராது, சில டிப்ஸ் வந்து எல்லா நேரங்களையும் ஒத்து வராது. ஸோ எதெல்லாம் நமக்கு எந்த நேரத்தில் ஒத்து வருமோ இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா பண்ண முடிஞ்சா பண்ணிடுறது நல்லது. ஸோ இதுல நான் ஏதாவது விட்டுருந்தேன் அப்படின்னா அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் ஏற்கனவே சொன்னதுலேயும் ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, அதுக்கான ரிப்ளைஸ் நான் கொடுக்குறேன். சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, it's bye from Jane. நன்றி, வணக்கம்.